ஒரு கதையின் அடிப்படையில்தான் இந்த சிலையை செய்துள்ளார்கள். கீழே இருப்பது யோனிலிங்கம் என்ற சிவலிங்கம். காலால் உதைப்பது கண்ணப்ப நாயனார். உண்மையிலேயே கண்ணப்ப நாயனார் என்று ஒருவர் வாழ்ந்தாரா, அல்லது அப்படி அவர் இந்த சிவன் மீது உதைத்தாரா என்றால் முற்றிலுமே கற்பனைதான். இந்து மதத்தில் எல்லாமே கற்பனையால்தான் அவர்கள் உருவாக்கினார்கள். லிங்கம் என்பது ஆண் உறுப்பு, ஆவுடையார் என்பது பெண் உறுப்பு. அது உற்பத்தியின் அடையாளம். ஆனால் இதை யாரும் இவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய கண்களை மறைத்துவிடும். சிவன் என்று சொல்வது அது ஒரு வெறும் சொல் மட்டுமே. விஷ்ணு அதுவும் ஒரு சொல் மட்டுமே. பிரம்மன் படைத்ததாக சொல்வார்கள், அதுவும் கற்பனையே. இராமாயணம், மகாபாரதம், 18 புராணங்கள், இது எல்லாமே கற்பனைதான், கதைகளால் பின்னப்பட்டதுதான். இதை ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் நம்புவார்கள். நாத்திகர்கள் என்னை போன்றவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் உண்மை என்பது வேறு, கற்பனை என்பது வேறு. எல்லாமே கற்பனைதான். அந்த கற்பனையை கதைகளை வைத்துத்தான் அவர்கள் ஜோடித்துள்ளார்கள். பலரது பெயர்கள், அந்த ஊர்கள் உண்மையாக இருக்கும். ஆனால் அந்த வரக்கூடிய பெயர்கள் கற்பனை பாத்திரமே. இப்படித்தான் இந்து மதம் மட்டுமல்ல, பல மதங்கள் புனையப்பட்டதுதான். உண்மையிலேயே கடவுள் என்று எல்லோரும் நம்புகின்ற கடவுள் யார் என்றால் யாரும் தெரியாது. கடவுள் ஒருவர் இருக்கிறார். கேட்டால் ஆம்னிபொட்டன்ட், சர்வ வல்லமை பெற்றவர் என்று சொல்வார்கள். இது இந்தியாவில். அமெரிக்காவில் சென்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், அமெரிக்காவில் சென்று கேட்டால் இயேசுதான் கடவுள், மேரி மாதாதான் கடவுள், கன்னி மேரி என்று சொல்வார்கள். அதுபோல இஸ்லாமில் எடுத்துக்கொண்டால் கடவுளுக்கு உருவம் கிடையாது என்று சொல்வார்கள். இப்படி யூத மதத்தில் அவர்கள் எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், ஆனால் இருப்பதாக அவர்கள் காட்டிக்கொள்வார்கள். இன்று இஸ்ரேலில் நடக்கக்கூடிய விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால் அவர் செய்கின்ற கொலை செயல்கள், பாம் வைத்து கொல்வது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால் எதற்காக இவ்வளவு போர்? ரஷ்யா ஏன் போர் தொடுக்கிறது? உக்ரைன் எதற்கு அங்கே பழி வாங்கப்படுகிறது? இப்படி உலக வரலாற்றை பார்த்தால் இதெல்லாம் எத்தனையோ போர்கள் நடந்துள்ளது. முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இன்னும் பல போர்கள், ஈராக் அங்கே நடத்திய போர், இதுபோல பல இடங்களில் பல போர்கள் நடந்துள்ளது. மாய்ந்தது மக்களே, தலைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒருவரை ஒருவர் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி, எதையாவது அபகரிக்க வேண்டும், சொத்தை அபகரிக்க வேண்டும், நிலத்தை அபகரிக்க வேண்டும், ஒரு பொம்மை ஆட்சியை உருவாக்க வேண்டும், பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குரூடாயில் வெளியே எடுத்து